என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்க? கடலை உருண்டை, கடலை மிட்டாய் உருண்டை. வெரி குட், நல்ல பிள்ளை. அது கூட பிஸ்கட்டு. Very good. நீங்கள் அமிர்தாமா? மாதுளம்பழம். Very good. நீங்கள் ஆரஞ்சு வித் பிஸ்கட்ஸ். சூப்பர். நம்ம வேணிக்கா கேக்கு, பெரிய கேக்கு. இன்றைக்கி கொஞ்சம் பாசி பயறு இதெல்லாம் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வாரத்துக்கு ஒரு 2 நாள் அப்படி எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆ, சாப்பிடுங்க. நீங்கப்பா கௌசல்யா மாதுளம்பழம் ஸ்வீட் கொஞ்சம், முறுக்கு கொஞ்சம், அப்புறம் சாக்லேட் கொஞ்சம், எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்றாங்க அம்மா. ஆ, நீங்கப்பா? ஹாய், நைஸ். கடலை மிட்டாய், கருப்பு சுண்டல். நல்ல பிள்ளை ரீசா, ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. Very good. நம்ம சஞ்சனா பாருங்க, நேற்று நெல்லிக்காய், மதியானத்தில் மாங்காய் சாம்பார், இன்றைக்கி மாங்காய் அப்படியே மிளகாய் பொடி போட்டு உப்பு போட்டு கொண்டு வந்திருக்காங்க. சரி, சீசனுக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பில்லை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாரு. நிறையா கொண்டு வாங்க. ஒன்றே ஒன்று வச்சுருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் கொண்டு வந்தீங்களா? ஓகே. நீங்கப்பா தன்ஷிகா கடலை மிட்டாய், அப்புறம் ஏதோ ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் இதுனாப்பா?
அட்டை மேம்.
ஆ.
அட்டை மேம்.
அட்டைனா தெரியலையே, நான் கேட்டு வாங்க நாளைக்கு. ஓகே. நீங்கப்பா? பிஸ்கெட்டு, பாசிப்பயிறு. Very good. நீங்கப்பா? பிஸ்கெட்டு. சரி, ஃப்ரூட்ஸ் கொண்டு வாங்கப்பா நாளைக்கு.
அது பேர் தட்டு வடை மேம்.
தட்டை, தட்டை, அதை போய் அட்டைன்ட்டாங்க. ஓகே, தட்டை. Very good. Okay, சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க, பெல் அடிக்க போகுது.